நீங்கள் ஹெவியாக சாப்பிட்றீங்க, ஒரு ஒரு பண்டிகை தினம், அப்புறம் விருந்து, கல்யாண நாள், ஏதாவது திருமண நிகழ்வு அப்படின்னு ஹெவியாக சாப்பிட்றீங்கன்னா அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஹெவியாக சாப்பிட போகிறோன்னு முன்கூட்டியே உங்களுக்கு தெரியும் போது செரிமானத்திற்கு நீங்களும் உதவி செய்யணும். நீங்கள் பாட்டு ஹெவி ஹெவியாக சாப்பிட்டுட்டு உங்கள் இரைப்பைகிட்ட வந்து நீ தான் உன் உன் வேலை தான், செரிமானம் செய்கிறது உன்னுடைய வேலை தான், நான் ஹெவியாக சாப்பிட்டேன், செரிமானம் செய்வதற்கு நீ தான் அதை செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. செரிமானம் செய்வதற்கு நாம் வெளியிலிருந்து உதவி செய்ய வேண்டும். என்ன பண்ணோம், இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு இதெல்லாம் கலந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் காலையில் குடிச்சிடணும், நம்ம இன்றைக்கி ஹெவியாக சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. அதாவது இது என்னென்னா, அந்த உடல் உள்ளுறுப்பு உணவை செரிமானம் செய்வதற்கு நாம் வெளியில் செய் வெளியிலிருந்து செய்யக்கூடிய உதவி, அந்த இரைப்பைக்கு நாம் வெளியிலிருந்து செய்யக்கூடிய ஒரு உதவி. அதுதான் வந்து இந்த மாதிரி அதை செரிமானம் செய்வதற்கு ஹெவியான சாப்பாடு சாப்பிடும்போது அது அதாலேயே அதை செரிமானம் செய்ய முடியாது. இந்த உடம்பு வந்து மென்மையான உணவுகளை தான் செரிமானம் செய்யும். நீங்கள் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றீங்க, பழங்களை பச்சையாக சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போது அதை செரிமானம் செய்வதற்கு இரைப்பைக்கு உங்களுடைய உதவி தேவையில்லை, அதுவே அதை செரிமானம் செய்துவிடும். மென்மையான உணவுகளை செரிமானம் செய்வதற்கு இரைப்பைக்கு உங்களுடைய உதவி தேவையில்லை, அது தன்னை தானே தானே செரிமானம் செய்யும். ஆனால் வந்து கடினமான உணவுகளை சாப்பிட்றீங்களா, அசைவ உணவு, ஹெவியான பண்ட பலகாரம்லாம் சாப்பிடும்போது உங்களுடைய உதவி இரைப்பைக்கு தேவைப்படுகிறது. அந்த உதவி தான் செரிமான மருந்து, உணவை செரிக்கின்ற மருந்து. இஞ்சி சாறு, லெமன் சாறு, அப்புறம் ஆப்பிள் சைடர் வினிகர் கலந்த சாறு, இந்த மாதிரியெல்லாம் குடிக்கிறது. அப்புறம் வந்து கருஞ்சீரகம், ஓமம், சீரகம், இதை வெந்தயம், இதை வறுத்து பொடி பண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெந்நீரில் கலந்து குடிக்கிறது. இந்த மாதிரி அப்போ சில யோகாசனங்களை செய்யணும், செரிமானம் செ இதெல்லாம் செஞ்சால் தான் இந்த கடினம் இதெல்லாம் வந்து நீங்கள் கடினமான உணவுகளை செரிமானம் செய்வதற்கு வெளியிலிருந்து நீங்கள் உங்களுடைய இரைப்பைக்கு செய்கிற உதவி, உங்களுடைய கல்லீரலுக்கு நீங்கள் செய்கிற உதவி, உங்களுடைய செரிமான மண்டலத்திற்கு வெளியிலிருந்து நீங்கள் செய்கிற உதவி. அந்த உதவி இல்லை என்றால் அந்த இரைப்பைக்கு அந்த இரைப்பையானது கடினமான உணவுகளை செரிமானம் செய்து கொள்ளாது. அப்போ வந்து செரிமான குறைபாடு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும், உடல் பருமன் ஏற்படும், ரத்தம் அசுத்தமாகிவிடும். அதுபோல் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் ரெஸ்ட் எடுக்கணும், எதையுமே சாப்பிடக்கூடாது.